விடியா திமுக ஆட்சியில் கொலை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் டி. குன்னத்தூர் புரட்சித் தலைவி அம்மா கோயிலில் பன்னீர் தரப்பு தெற்கு ஒன்றிய செயலாளர் கொடிவைரவன் தலைமையில் 500க்கும் மேற்பட்டோர் அதிமுக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர்.பி. உதயகுமார் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். மேலும் அதிமுகவில் இணைந்தவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் வரவேற்றார். முன்னதாக புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவியின் திருவுருவ சிலைக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், விடியா திமுக ஆட்சியில் நாளுக்கு நாள் கொலை சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே இருப்பதாகவும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை எனவும் குற்றம் சாட்டினார்.
நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா 6 கொலை. நேற்று மட்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை சேர்மன் உள்ளிட்ட 6 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொலை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. இந்த ஏறத்தாழ இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் நம்ம பார்த்தோம்னா நமக்கே நெஞ்சு பதைபதைக்கின்ற வகையில் கொலை சம்பவங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதையெல்லாம் திசை திருப்புகிற நிலையைத்தான் நாம் பார்க்கிறோம். ஆகவே இது எங்கே போய் முடிகிறது? தமிழ்நாடு சுடுகாடாக மாறிவிடும் போல இருக்கிறது. சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டிய காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில் இதெல்லாம் அக்கறை செலுத்த வேண்டிய முதலமைச்சர் அமெரிக்காவில் போய் சைக்கிள் ஓட்டு பாட்டு பாடினால் சட்டம் ஒழுங்கு சரியாகிவிடுமா?
சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள பேரறிஞர் அண்ணா சதுக்கத்தில் அமைந்துள்ள மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி ஆகியோரின் நினைவிடங்களை விடியா அரசின் மாநகராட்சி முறையாக பராமரிக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இங்கு அமைக்கப்பட்டிருந்த செயற்கை நீரூற்று மற்றும் வண்ண விளக்குகள், அழகிய பூச்செடிகள் உள்ளிட்டவற்றை முறையாக பராமரிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் நினைவிடம் அமைந்துள்ள பகுதி முழுவதும் பிளாஸ்டிக் குப்பைகள் நிறைந்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள பொதுமக்கள், தலைவர்களின் நினைவிடத்தை எந்தவொரு அரசியல் வேறுபாடும் பார்க்காமல் சரியான பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
நம்ம வந்து எங்களதெல்லாம் ரத்தத்தில் ஊறினது அதிமுகன்னு. கை காசு இல்லாத 50 வருஷமாக, எனக்கு இப்போ வந்து 65 வருஷம் ஆகுது. கிட்டத்தட்ட 15 வருஷமாக நான் வந்துங்க அந்த இயக்கத்தில் இருக்கிறேன். ஆனால் 10 பைசா எதிர்பார்க்கல, இருந்தாலும் எனக்கு பற்று இருக்குது. ஆனால் இங்கே வந்தால் எங்களுக்கு வந்து மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. சரியான பராமரிப்பு இல்லைங்க.
பராமரிப்புலாம் ரொம்ப அதாவது ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த பராமரிப்பு அதுக்கு முன்னெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக டீசெண்டாக நல்லா இருக்கும். அந்த பக்கம் இருக்கிற அந்த இதுலாம் கூட அந்த புல்லு இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இப்போ தான் தண்ணி விட்டு நம்ம முளைக்க வைக்கிற மாதிரியா இருக்குது. இந்த இது வந்து எவ்வளோ நாளாக இருக்குது. ஆமாம், சுத்தமாக தண்ணி கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளாஸ்டிக் கவரு, அப்புறம் வந்து இந்த பாட்டிலுங்க இதெல்லாம் சீரமைப்பு இல்லாத தான் இருக்குது.
சென்னை தாம்பரம் அருகே 2 யானை தந்தங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் வண்டலூர் உயிரியல் பூங்காவில் பணிபுரியும் தற்காலிக ஊழியருக்கு தொடர்பு இருப்பது அம்பலமாகியுள்ளது. தமிழகத்தில் யானை தந்தம், மான் கொம்பு, விலங்குகளின் தோல் உள்ளிட்டவை கடத்தப்படுவது தொடர்கதையாகி வருகிறது. இந்த நிலையில் தாம்பரம் வேளச்சேரி பிரதான சாலையில் உள்ள சென்னை கிறிஸ்தவ கல்லூரி அருகே 4 பேரிடமிருந்து 2 யானை தந்தங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அவை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் பணிபுரியும் தற்காலிக ஊழியர் சதீஷிடமிருந்து வாங்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து தலைமறைவாகியுள்ள சதீஷை தேடும் பணியில் வனத்துறை மற்றும் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். விடியா திமுக ஆட்சியில் வனவிலங்குகளின் பாகங்கள் கடத்தப்படுவது அதிகரித்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் வாரிசு அமைச்சர் உதயநிதி கலந்து கொள்ளும் விழாவிற்கான பணிகளில் பள்ளி மாணவர்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறது விடியா திமுக அரசு. மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் முதல்வர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை வாரிசு அமைச்சர் துவக்கி வைக்க உள்ளார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கான வேலைகளில் மாவட்ட விளையாட்டு விடுதியில் தங்கி படித்து வரும் சுமார் 30க்கும் மேற்பட்ட மாணவர்களை விளையாட்டு அலுவலர் ஈடுபடுத்தியுள்ளார். பள்ளி மாணவர்களை பணியில் ஈடுபடுத்த யார் இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? வாரிசு அமைச்சரின் விளம்பரத்திற்கு பள்ளி மாணவர்களை வேலை வாங்குவதா என பெற்றோரும் பொதுமக்களும் கேள்வி எழுப்பியுள்ளனர். முன்ஜென்மத்தில் அதிக பாவம் செய்தால் ஆண் குழந்தை மட்டுமே பிறக்கும் என விடியா திமுக அமைச்சர் ஆர். காந்தி பேசியது பெற்றோர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற அரசு விழாவில் கலந்து கொண்ட விடியா திமுக அமைச்சர் காந்தி முன்ஜென்மத்தில் பாவங்கள் செய்திருந்தால் அவர்களுக்கு ஆண் குழந்தைகள் மட்டுமே பிறக்கும் என பேசினார். சென்னையில் அரசு பள்ளியில் மகாவிஷ்ணு என்பவர் மாற்றுத்திறனாளிகள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதற்காக அவரை கைது செய்துள்ள விடியா திமுக அரசு திமுக அமைச்சரின் சர்ச்சைக்குரிய பேச்சிற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என பெற்றோர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். முன்ஜென்ம பாவ புண்ணியங்களை குறித்து ஆராய்வதுதான் திராவிட மாடலின் பகுத்தறிவா எனவும் மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
நிறைய போன ஜென்மத்தில் யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி மகளுங்களவே பிறப்பாங்க. யாருன்னா புண்ணியம் பண்ணியிருந்தா அவன் பெண் குழந்தா பிறக்கும்.